ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றே. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 10/4/2025 பங்குனி மாதம் 27ஆம் நாள் வியாழக்கிழமை, திரியோதசி திதி இரவு 10 மணி 57 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்தசி திதியாகும். பூர நட்சத்திரம் பகல் 12 மணி 26 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு உத்தரம் நட்சத்திரம் ஆகும். விருத்தி நாமயோகம் இரவு 6 மணி 24 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துருவம் நாமயோகம் ஆகும். கௌளவ கரணம் இன்று பகல் 12 மணி 26 நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு மரண யோகம். நேத்திரம் 2, ஜீவன் 1. விவாகச் சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை தெற்கு. யோகினி அக்னியில். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகலுக்கு பிறகு பணவரவு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்வளமுடன் மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.